12 வருடங்களுக்கு ஒரு முறை மின்னலால் உடைந்து மீண்டும் இணையும் சிவலிங்கம் பற்றி தெரியுமா? இமாச்சல பிரதேசத்தின் குல்லுவில் அமைந்துள்ள பிஜ்லி மகாதேவ் ஆலயம் சுமார் 2460 மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ள இந்த ஆலயத்தில் உள்ள சிவலிங்கத்தின் மீதும் மின்னல் தாக்குகிறது. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு குலந்தக் என்ற அசுரன் இமாச்சலில் சிவபெருமானின் புனித வாசஸ்தலமான இங்கு வாழ்ந்து வந்ததாக புராண கதை கூறுகிறது. ஒரு முறை மலைப்பாம்பு வடிவில் தோன்றிய இந்த அசுரன் பியாஸ் நதியின் போக்கை தடுத்து பள்ளத்தாக்கை நீரில் மூழ்கடிக்க முயன்றான். இதனை அறிந்த சிவபெருமான் தனது சூலாயுதத்தால் குலந்தக்கை அழித்தார். இறந்த பிறகு குலந்தக்கின் உடல் மலையாக மாறியது. அசுரன் மீண்டும் பிறப்பதை தடுக்கவும் மக்களின் துன்பத்தை குறைக்கவும் மலையின் மேல் ஒரு சிவலிங்கம் நிறுவப்பட்டு ஒவ்வொரு 12 வருடங்களுக்கும் அதன் மீது மின்னலை இறக்குமாறு இந்திரனுக்கு சிவபெருமான் கட்டளையிட்டார். சிவபெருமான் கருணையுடன் தன் பக்தர்களை காக்க மின்னலை தன் மீது வாங்கிக் கொள்கிறார். மின்னல் தாக்கி சிவலிங்கம் துண்டு துண்டாக உடைகிறது. பூசாரிகள் தானியங்கள், பருப்பு மாவு மற்றும் உப்பு சேர்க்காத வெண்ணெய் ஆகியவற்றை பயன்படுத்தி உடைந்த லிங்கத்தை சுற்றி வைக்கிறார்கள். அது சில நாட்களுக்குள் அதன் அசல் வடிவத்திற்கு திரும்புகிறது.